வணக்கம். குங்ஃபூ கலையோடைய உண்மையான அர்த்தமே வந்து பார்த்திங்கன்னா பாதுகாப்பு தான். பாதுகாப்பு தான் ஒரு மனுஷனுக்கு ரொம்ப அவசியமானது. அந்த குங்ஃபூ கலையும் உருவானது பாதுகாப்புக்காக தான். அது எந்த அளவுக்கு பாதுகாக்கும் அப்படின்னா நம்ம உடம்பையும் ஆரோக்கியமாகவும் பாதுகாப்பாக வச்சுக்கும். இப்போ வந்து எம்எம்ஏ ஃபைட்டு இந்த மாதிரி நிறையா ஃபைட் நீங்கள் பார்த்துருப்பீங்க. வெறும் சண்டை மட்டுமே மூலதனமாக வச்சு சண்டை மட்டுமே அவர் ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணி பண்ணிகிட்டு இருக்க அந்த கு ஃபைட்டெலாம் வந்து எந்த வகையிலும் மனிதனுடைய வாழ்க்கைக்கும் பெரிய பயன்படாது. ஏன்னா ஒரு சண்டை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி எந்த கலையும் கற்றுக்கிட்டாலும் அறிவும் நம்முடைய தற்காப்பு திறனும் வேலையே செய்யாது. ஸோ வந்து குங்ஃபூ கலைகள்லாம் உருவானதே பாதுகாப்புக்காக தான். அந்த காலகட்டங்களில் புத்தர் வந்து தன்னுடைய சீடர்களை சீடர்களோடு அவர் வந்து பயணம் பண்ணும்போது, காட்டு வழியில் பயணம் பண்ணும்போது பல கொள்ளையர்களை வந்து வழிப்பறி பண்ணி பல அவங்ககிட்ட இருந்த இருக்கிற விஷயங்களை கூட பிடுங்கிட்டு போயிடுவாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்த புத்தர் தான் வந்து சீடர்களுக்கு ஒரு சில தற்காப்பு யுத்திகளை கற்றுக் கொடுத்தாரு. அது காலப்போக்கில் ஒவ்வொரு சீடருடைய திறமைக்கு ஏற்ற மாதிரி அது கலைகளாக உருவாகிடுச்சு. ஸோ குங்ஃபூ கலை வந்து பாதுகாப்புக்காக மட்டும்தான், உடல் ஆரோக்கியத்துக்காக மட்டும்தான். அது வந்து அடித்து கொல்றது, ஒருத்தரை வந்து துன்புறுத்துறதுக்காக உருவானது கிடையாது. அப்படி பண்ணுனா அது குங்ஃபூ கிடையாது.